கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஒரு செய்தியை அறிந்து கொள்ளப் போகிறோம். பரிந்து பேசும் ஆபிரகாம் என்ற தலையங்கத்தின் அடிப்படையில் ஒரு செய்தியை இன்று கூறலாம் என்று நினைக்கின்றேன். ஆபிரகாம் விசுவாசிகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர். பரிந்து பேசுகிறார். யாருக்காக, எதற்காக என்பதை பார்க்கலாம். பாருங்க, ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் அதனுடைய முதல்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா, கூடார வாசல்ல ஆபிரகாம் உட்கார்ந்துருக்கும் போது 3 புருஷர்கள் அவரை சந்திக்கும்படி வராங்க. அதில் ஒன்று கர்த்தர், 2 தேவதூதர்கள். அவங்க எதுக்காங்க வந்தாங்க அப்படின்னா, சோதோமோட கூக்குரல், அதாவது அவங்களோட பாவம் மிகுதியாக இருந்ததுனால அவர்களை அழிக்கும்படியாக, அங்கே எவ்வளவு பாவம் மிகுதியாக இருக்குது, அந்த கூக்குரல் அதிகமாக கேட்குதே, ஸோ அதை அழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் தூதர்களை அழைச்சிட்டு கர்த்தர் வராங்க. ஆபிரகாம்கிட்ட பேசிட்டு 2 தூதர்களும் சோதோமை நோக்கி போகிறாங்க. கர்த்தர் ஆபிரகாமோட இருக்கிறார். பாருங்க, 16ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பின்பு அந்த புருஷர் எழுந்து அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமும் அவர்களோட கூட போய் வழி விட்டு அனுப்பினான். அவங்கள வழி அனுப்பியாச்சு. அடுத்து அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதி ஆவதனாலும் அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதனாலும் ஆபிரகாமுக்கு நான் செய்ய போகிற காரியத்தை மறைப்பேனோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவர்கள் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். பின்பு கர்த்தர் சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாக இருக்கிறதுனால பாவம் மிகவும் கொடியதாக இருக்கிறத கண்டு நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரல் படியே அவர்கள் செய்திருக்கிறார்களா, அதாவது அவர்களோட பாவம் அதிகமாக இருக்குது, அது உண்மையிலேயே நடந்திருக்கா, அப்படி பாவம் செய்கிறாங்களா அப்படின்றத நான் இறங்கி போய் பார்க்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்து அறிவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அந்த புருஷர் அங்கே அந்த இடத்த விட்டுட்டு சோதோம் கொமோராவுக்கு போயிட்டாங்க. ஆபிரகாம் என்ன பண்ணுறாருன்னா, கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார். ஆபிரகாம் என்ன பண்ணார்? கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கே பாருங்க, 23ஆம் வசனத்தில் அப்பொழுது ஆபிரகாம், 22ஆம் வசனத்தில் அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து துன்மார்க்கனோட நீதிமானையும் அழிப்பீரோ? துன்மார்க்கனையும் ஒரு, அதாவது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பட்டணத்துக்குள்ள ஒருவேளை 50 நீதிமான்கள் இருப்பார்கள். அந்த 50 நீதிமான்களை நீங்கள் ரட்சிக்காமல் அவங்கள வந்து பாவம் செய்தவர்களை கூட அழிப்பீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அது 25ஆம் வசனத்தில் பார்த்தீங்களா, துன்மார்க்கனோட நீதிமானையும் சங்கரிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக, நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாயிருப்பதாக அப்படின்னு சொல்கிறார். அடுத்து சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் சொல்கிறார். அங்கே ஏன் சோதோமை அழிப்பதற்காக கர்த்தர் தூதர்களை அனுப்பும்போது ஆபிரகாம் பரிந்து பேசுகிறார் அப்படின்னு சொன்னால், அங்கே யார் சோதோமில் இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன் பகுதியை பார்த்தீங்கன்னா, சோதோமை தெரிந்து கொண்டு யோர்தானுக்கு அடுத்த சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு அங்கே வாசம் பண்ணது யார் அப்படின்னா லோத்து. இந்த லோத்துக்கும் ஆபிரகாமுக்கும் என்ன தொடர்பு என்று சொன்னால், ஆபிரகாமுடைய சகோதரன் ஆரானின் மகன்தான் இந்த லோத்து. ஸோ தன் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர் அந்த சோதோமிலே இருக்கிறார் என்பதை அறிந்ததினால் ஆபிரகாம் என்ன பண்ணுறார் அப்படின்னா, லோத்தின் குடும்பம் சோதோமில் அழிக்கப்படக்கூடாது என்பதற்காக கடவுளிடம் பரிந்து பேசுகிறார். நாம் மற்றவங்களுக்காக பரிந்து பேசுகிறோமா, இல்லை மற்றவங்களுக்காக மற்றவங்க செய்யாத குற்றத்தை நம்ம அவங்க மேலே திணிக்கிறோமா அப்படின்றது நம்ம தான் யோசிக்கணும். இங்கே பாருங்க, ஆபிரகாம் தன்னுடைய சகோதரன் மகனாகிய லோத்தின் குடும்பம் சோதோமிலே இருப்பதை கண்டு கடவுள் சோதோமை அழிப்பதற்காக ஆட்களை அனுப்பினதினால் இவர் மனதுருகி கடவுளிடம் மன்றாடுகிறார். முதல்ல கேட்குறாரு, 50 நீதிமான்களை கண்டால் அழிப்பீரோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கர்த்தர் சொல்கிறாங்க, 50 நீதிமான்களை கண்டால் நான் என்ன பண்ண மாட்டேன், அழிக்க மாட்டேன். அடுத்து கேட்குறாரு, 45 நீதிமான்கள் அங்கே இருந்தால் நீங்கள் அந்த தேசத்தை அழிப்பீர்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காரு. அதுக்கும் கர்த்தர் சொல்கிறாரு, 45 நீதிமான்கள் இருந்தால் என்ன பண்ண மாட்டேன், சோதோம் கொமோராவை நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து திருப்பியும் பாருங்க, 45க்கு அடுத்து ஒருவேளை 40 நீதிமான்கள் காணப்பட்டால் அப்படின்னு சொன்ன உடனே 40 நீதிமான்கள் நிமித்தமும் நான் என்ன பண்ண மாட்டேன், அழிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அடுத்து அப்படி கேட்டு கேட்டு அடுத்து 30 நீதிமான்கள் கேட்குறாரு, அடுத்து 20, அடுத்து கடைசியாக 10. இப்படி 6 முறை கடவுளுக்கு முன்னே நின்று கடவுளுக்கு முன்பாக நின்று தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, லோத்துக்காக, அந்த குடும்பம் அழிக்கப்படக்கூடாது என்பதற்காக, அந்த குடும்பத்துக்காக கடவுளிடம் பரிந்து பேசுகிறார் ஆபிரகாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா 10 பேர். ஆனால் 10 பேர் இருந்தாலும் அழிக்க மாட்டேன்னு தான் கர்த்தர் சொல்கிறாங்க. ஆனால் இந்த இதில் ஒரு வசனத்தை பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், 23ஆம் வசனத்தில் ஏற்கனவே நான் சொன்னேன். அதனால் இங்கே பாருங்கள், ஆபிரகாமுக்கு கூட வந்தவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆபிரகாம கிட்ட கர்த்தர் நிற்கிறாங்க. கர்த்தருக்கு கூட வந்த 2 தூதர்களும் சோதோமை அழிக்க போயிட்டாங்க. இந்த அழிவின் செய்தியை கேட்ட உடனே ஆபிரகாம் என்ன பண்ணுறார் அப்படின்னா, கர்த்தருக்கு சமீபமாய் சேர்ந்து. இப்போ நமக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஜெபம் பண்ணுறது, அப்புறம் பாட்டு பாடுறது, பைபிள் படிக்கிறது, எல்லாத்தையுமே நம்ம விட்டுட்டு அந்த துன்பத்துக்கு முதலிடம் கொடுத்து நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால தான் அநேக நேரங்களில் நம்ம வந்து துன்பத்துக்கு சீக்கிரமாக முடிவு காணாமல் இருக்கிறோம். ஆனால் இங்கே ஆபிரகாம் பாருங்கள், தன்னுடைய சகோதரன் மகன் அங்கே சோதோமில் இருக்கிறாருன்னு தெரிந்தும் அவர் என்ன பண்ணுறாரு பாருங்க, கர்த்தரிடம் சமீபமாய் சேர்றார். அப்போ ஒரு துன்பம் வருது அப்படின்னா கர்த்தரிடம் நெருங்கி சேருதல், கர்த்தரோடு உள்ள உறவை அதிகரிக்கிறார். அங்கே அதிகரித்து கர்த்தர்கிட்ட பேச. இன்னைக்கு நம்ம கூட கடவுள் நேராக பேசுகிறாரா அப்படின்னா இல்லை. நம்ம எல்லாம் பரிசுத்தமாக இருக்கிறோமான்னு கேட்டாலும் இல்லை. அப்போ கடவுள் நம்மள்கிட்ட ஆபிரகாம் அன்னைக்கு அவ்வளோ தூரம் நீதிமானாகவும் பரிசுத்தமானாகவும் இருந்ததுனால தான் கடவுள் நேராக வந்து அவர்கிட்ட பேசியிருக்கார். இப்போ கர்த்தரோட சமீபமாய் சேர்ந்து கர்த்தர்கிட்ட ஆபிரகாம் நேரடியாகவே சொல்கிறார், அந்த தேசத்தில் இத்தனை பேர் இருந்தால் அழிப்பீங்க. அப்போ எத்தனை முறை தன்னுடைய மன்றாட்டை வைக்கிறார் அப்படின்னா 6 முறை தன்னுடைய மன்றாட்டை வைக்கிறார். 6வது முறையிலையும் பாருங்க 10 பேர், இப்போ கடைசியாக 10 பேர், 10 பேர் இருந்தாலும் என்ன பண்ண மாட்டேன், அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கர்த்தர் ஆபிரகாமோட பேசி முடிந்த பின்பு போய்விட்டார். ஆபிரகாமும் தன்னுடைய இடத்துக்கு திரும்பினார். கர்த்தர் அப்போ ஆபிரகாம்கிட்ட பேசி முடிஞ்ச பிறகுதான் அங்கிருந்து கிளம்பி போயிருக்கிறாங்க. ஆபிரகாமும் தன்னுடைய இடத்துக்கு போயிட்டார். அப்போ இங்கே இந்த இடத்துல யாருக்காக பரிந்து பேசினார் அப்படின்னா தன்னுடைய சொந்த சகோதரன் மகனுக்காக பரிந்து பேசுகிறார். எதற்காக பரிந்து பேசுகிறார் அப்படின்னா அவர்கள் குடும்பம் அழிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பரிந்து பேசுகிறார். அப்ப ஆபிரகாமை போன்று நம்மளும் நம்ம கூட இருக்கிறவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க பாதிக்கப்பட இருக்கிறாங்க, இல்லை பாதிப்பில் இருக்கிறாங்க, இல்லை பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்ற சுச்சுவேஷன் தோன்றுமாயின் நம்ம அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்.
கடவுள்கிட்ட நம்ம அவங்களுக்காக அவங்கள அழிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். முக்கியமாக இன்றைய நாட்களில் நடந்து வருகிற அநேக காரியங்கள் நமக்கு எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், வெளிப்படுத்துறதில் கூறப்பட்டிருக்கிற கடைசி காலத்தை குறித்து தான் கூறியிருக்கு. அப்போது கடைசி காலத்தில் வைக்கப்பட்டிருக்கிற நாம் கடவுளின் வருகை எப்போ வேண்டுமானாலும் இருக்கும், அது சமீபமாக இருக்கிறது என்பது போல கடவுளின் வருகையை எதிர்கொள்ள ஆயத்தமாய் நாம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் நாமும் பிறருக்காக ஜபிப்பவர்களாக, பிறருக்காக மன்றாடுகிறவர்களாக, பிறருக்காக பரிந்து பேசுகிறவர்களாக காணப்பட்டால் கடவுளுடைய ஆசீர்வாதம் நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் அளவில்லாமல் இருக்கும் என்பதை இந்த செய்தியின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். விசுவாச பிரியமானவர்களே, விசுவாசத்தில் நீங்கள் பிரியமாக இருக்கிறது போல கர்த்தருக்குள் நீங்கள் எல்லா காரியங்களிலும் நிலைத்திருந்தால், கர்த்தரோடு சமீபமாய் சேர்ந்திருந்தால் கர்த்தர் நம்முடைய வார்த்தைகளுக்கும் நம்முடைய கேள்விகளுக்கும் பதிலளிப்பவராகவும் நம்மோடு கூட நின்று நீதிமான்களை லோத்தும் லோத்தின் குடும்பமும் காக்கப்பட்டது போல நம்மளோடு உள்ளவர்களை நம்மை காப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். எனவே நாமும் பிறருக்காக ஜெபிப்போம், தேவ ஆசியை பெறுவோம். ஆமேன். ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடுவோமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரலோக தகப்பனே, தேவரீர் இந்த அருமையான மனமகிழ்ச்சியான திங்கட்கிழமை மதிய நண்பகல் பொழுதிலே நாங்கள் உம்முடைய பாதத்திலே வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் பரிந்து பேசும் ஆபிரகாம் என்ற தலையங்கத்தின் அடிப்படையிலே உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்டிருக்கிறோம். தகப்பனே, நீர் எங்களோடு பேசினதற்காக நன்றி செலுத்துகிறேன். நீர் எங்களுக்கு வழிநடத்தினதற்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்கின்ற ஒவ்வொருவர் மனதிலும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கவும், கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய ஒரு ஆழமான சிந்தனையை கொடுக்கவும் தக்கதாய் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், பொறுப்படுத்திக்கொள்ளும், வழிநடத்தும். இறைமைந்தன் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் நாமும் ஜெபிக்கிறவர்களாக மாறுவோம். மற்றவர்களுக்காகவும் ஜெபிப்போம். நம் குடும்பத்தையும் ஆசீர்வாதத்தின் வழியிலே நடத்துவோம். ஆமென்.